எனக்கு ரெஃபரன்ஸ் வந்து பெருசாக எனக்கு அது எடுக்க அது எடுக்க வேணான்னு தோணுது.
எடுக்க மாட்டேன். ஓ, மேபி அது இன்னொருத்தர் மாதிரி பண்ணுன்றதால ஹரி என்ன பண்றாரு அப்படியா?
அப்படி இல்லை, அப்படி இல்லை, எதனா ஒன்று புதுசாக கிடைக்கும் தான். இவங்கள அவங்கள கம்பேர் பண்ணுறதே கிடையில, எதனா என்கிட்ட இருந்து ஒன்று புதுசாக கிடைக்குமான்னு ட்ரை பண்ணுறது தான் அது வந்து நினைக்கிறேன்.
புரியுது புரியுது. ம் ம்
நான் இவங்க கிட்ட பார்த்துட்டு அவங்க கிட்ட இருந்து தவிர்த்து அப்படி கிடையாது, யாரையுமே நான் கம்பேர் பண்ணல.
ம் ம் ம்
நான் எனக்கு மட்டும் ஏன்னா யூனிக்காக எதனா ஒன்று பண்ண முடியுமா?
ஓகே.
கண்டிப்பாக ரெஃபரன்ஸ் இல்லாமல் இருக்காது நம்மளோட லைஃபே. நம்ம எதனா ஒரு சின்னதாக பார்த்துருப்போம், ஆ பார்த்துருப்போம், அது பார்த்து கேட்டு இப்போ நீங்கள் வந்து ஒரு காசு சொல்கிறீங்க என்கிட்ட, சைக்கிள் ஓட்டு ஒரு பையன் போகிறான்னா அந்த பையன் பேர் தினேஷ், அவன் வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருப்பான், அவன் ஃபுட்பால் பிளேயர்னும் போது நீங்கள் சொல்லும்போது ஒன்று இருக்குது, அதை நான் ரிசீவ் பண்ணும்போது எனக்கு ஒரு கற்பனை வருதுல்ல, நான் வந்து அந்த கற்பனையை மட்டுமா நான் கொஞ்சம் டிசைன் பண்ணி உங்ககிட்ட திருப்பி நான் சொல்வேன்.
ஆ, எங்கேயாவது ஆ ஆ ஆ ஆமா. ம்
தினேஷ் சொன்னீங்களே ஃபுட்பால், அவன் லெஃப்ட் ஹேண்ட் இருந்தால் எப்படி இருக்கும், அவன் கையில் எப்பவுமே ஒரு வாட்ச் வந்து ரைட் ஹேண்டில் கட்டிட்டு அவன் லெஃப்ட் ஹேண்ட் பிளேயர் தான் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிஸ்கஸ் பண்ணுவேன்.
ஓகே. ஆ
ஸோ நீங்கள் ஒன்று கொடுப்பீங்க, அந்த மாதிரி ஒரு ஒர்க் பண்ணால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ கரெக்டு. சூப்பர்.
ஒரு ஃபோட்டோவோ ஒரு வீடியோவோ பார்த்து சொல்லி இல்லாமல் எனக்கு அது கொஞ்சம் பிடி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ம் நல்லா இருக்கு, ஒரு மாதிரி கிக்கா.
ஆமாம்.